அறுபத்தி மூணு ரூபாயில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி உங்களுக்கு காட்டன் டைப், இந்த காட்டன் டைப் டாப்ஸ் உங்களுக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் அந்த பாருங்க, சைடு ஓப்பன்ல வரும். இங்கே நெக்குக்கு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பட்டன் ஒர்க்லாம் கொடுத்துருக்காங்க. எழுபத்தி நாலு ரூபாயில் கலெக்ஷன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி கலெக்ஷன்லாம் வரும். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபேன்சி ஃபேப்ரிக்லேயே பாப்கார்ன் ஃபேப்ரிக் டிஃப்ரெண்ட்டான பூ போட்ட டிசைன் வந்து. இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கலர்ஸ் வந்து நாலு கலர் ஒரு டிசைனுக்கு வரும். உங்களுக்கு ஒரு ஸ்பெஷலான ஆஃபர் சொல்லியிருந்தேன்ல முன்னாடி, அந்த ஆஃபர் என்னன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மினிமம் ஒரு எட்டு கட்டு பர்ச்சேஸ் பண்ணணும். ஒரு கட்டில் வந்து நாலு பீஸ் இருக்கும். நாலு பீஸோட வந்து நீங்கள் எட்டு கட்டு பண்ண மொத்தம் முப்பத்தி ரெண்டு பீஸ் எடுத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இதில் எந்த டாப்ஸ் எடுத்தாலும் எல்லாமே உங்களுக்கு வரும் நூறுரூவா ரேட்டு போட போகிறாங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா எல்லா டாப்ஸுமே வந்து முந்நூற்றி நாலு ரூபா, இரநூத்தி ஐம்பது, இரநூத்தி தொண்ணூற்றி நாலு ரூபா அந்த ரேட்டோட டாப்ஸ் எல்லாமே ஹோல்சேல் ரேட்டு, ரீட்டைல் சொல்லலை, எல்லாமே ஹோல்சேல் ரேட்டோட டாப்ஸ் வந்து இப்போ எலாஸ்டிக் வச்சு எக்ஸல் சைஸ் வந்து பார்த்தீங்கன்னா எண்பத்தி அஞ்சு ரூபா வரும். எயிட்டி ஃபைவ் ருபீஸ்லேயே உங்களுக்கு ஒரு கட்டில் பார்த்தீங்கன்னா அஞ்சு பீஸ் வரும். அஞ்சு பீஸ் எடுத்தீங்கன்னா உங்களுக்கு வரும் எண்பத்தி அஞ்சு ரூபால ஒரு கட்டு கொடுத்துருவாங்க. வணக்கம், இன்னைக்கு நம்ம பார்க்க போறது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எம்எம் கலெக்ஷன்லேயே டாப்ஸ் கலெக்ஷன்லேயே கொஞ்சம் உங்களுக்கு வித்தியாசமான ஐட்டம் காட்ட போறாங்க. அதில் வந்து நீங்கள் வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பார்த்துட்டே இருந்தீங்கன்னா உங்களுக்கு இன்னைக்கு ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு நல்ல பெரிய காம்போ ஆஃபர் ஒன்று காமிக்க போறாங்க. அதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு இரநூறு டு முந்நூறுரூவா ரேஞ்சோட சுடிதார் செட் எல்லாமே உங்களுக்கு வந்து வரும். ஒரு லிமிட்டெட் ரொம்ப ரீசனபிள் ரேட்ல உங்களுக்கு ஒரு ஆஃபர் ரேட்ல கொடுக்க போறாங்க. அந்த ஆஃபர் ரேட் வந்து நான் வீடியோக்கு நடுவில் சொல்லிப்பேன். அப்பதான் நீங்க அந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாம பார்த்துட்டு இருந்தா தான் உங்களுக்கு அந்த என்ன ஆஃபர்னு சொல்லிக்கிட்டு இருந்தேன் அதுதான் உங்களுக்கு காமிப்பேன். ஸ்டார்டிங்ல அந்த ஆஃபர் காமிக்க மாட்டேன். மொதல் வந்து காமிக்க போறது பாத்தீங்கன்னா நம்மகிட்ட ஸ்டார்டிங் எப்பவுமே ரேட் இருக்கிறது மாதிரி அதே பாருங்க. அறுபத்தி மூணு ரூபாயில நம்மகிட்ட டாப்ஸ் கலெக்ஷன் இருக்கு. அறுபத்தி மூணு ரூபாயில நம்மகிட்ட வந்து நிறைய கலெக்ஷன் வெரைட்டி வச்சிருக்கோம். அறுபத்தி மூணு ரூபாயில பாத்தீங்கன்னா அறுபத்தி மூணு ரூபாயில பாத்தீங்கன்னா இந்த மாதிரி உங்களுக்கு காட்டன் டைப், இந்த காட்டன் டைப் டாப்ஸ் உங்களுக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் அந்த பாருங்க, சைடு ஓப்பன்ல வரும். இங்கே நெக்குக்கு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பட்டன் ஒர்க்லாம் கொடுத்துருக்காங்க. ஒரு டாப்ல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு காம்போ பேக்கிங்கு இந்த பாருங்க, அஞ்சுமே வேற வேற டிசைன்ஸ், அஞ்சு பீஸ் காம்போ பேக்கிங் வரும். கிரீன் ஒன்று வரும், ஆரஞ்சு ஒன்று, பிங்க் ஒன்று, அப்புறம் இந்த பிஸ்தா கிரீன் ஒன்று, அப்புறம் ஸ்கை ப்ளூ ஒன்று. மொத்தம் ஒரு டாப் கட்டிலே வந்து உங்களுக்கு அஞ்சு பீஸ் வரும். அஞ்சுமே வேற வேற டிசைன்ஸ் தான் உங்களுக்கு. அடுத்த கட்டில் எடுத்தீங்கன்னா அடுத்த கட்டு வேற அதே மாதிரி தான் காம்போ பேக்கிங் தான் எல்லாமே. டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் காம்போல டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் கலெக்ஷன்லாம் கிடைக்கும் உங்களுக்கு. இதோட எல்லாவோட ரேட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வரும் அறுபத்தி மூணு ரூபா தான். இந்த பார்த்துக்கோங்க, பிஸ்தா கிரீன் எனக்கே வச்சு காமிச்சிட்டேன். இந்த லென்த் வரும் உங்களுக்கு அறுபத்தி மூணு ரூபாவோட. இதுலேயே உங்களுக்கு அதே மாதிரி தான் அஞ்சு பீஸ் காம்போ பேக்கிங் வந்துடும். இந்த அஞ்சு கலர் இதில் வரும். பஸ் பச்சை, க்ரீனு, பிங்க்கு. அறுபத்தி மூணுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அதே மாதிரி எழுபத்தி நாலு ரூபா. எழுபத்தி நாலு ரூபாயில் கலெக்ஷன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி கலெக்ஷன்லாம் வரும். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபேன்சி ஃபேப்ரிக்லேயே பாப்கார்ன் ஃபேப்ரிக் டிஃப்ரெண்ட்டான பூ போட்ட டிசைன் வந்து. இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கலர்ஸ் வந்து நாலு கலர் ஒரு டிசைனுக்கு வரும். இது பார்த்தீங்கன்னா ரோஸு, அதுலேயே ப்ளூ, க்ரீனு, அப்புறம் உங்களுக்கு அது லைட் பிங்க் மாதிரி அந்த மாதிரி நாலு கலர்ஸ் ஆட் இந்த டிசைன்ஸில் வரும். இது பார்த்தீங்கன்னா எழுபத்தி நாலு ரூபா.
அடுத்து இன்னொரு எழுபத்தி நாலு ரூபாயில் பார்த்தீங்கன்னா சாரி அறுபத்தி ஒம்பது சிக்ஸ்டி நைன் ருபீஸில் இன்னொரு வெரைட்டி இருக்கு. சிக்ஸ்டி த்ரீ செவன்ட்டி ஃபோருக்கு நடுவில் இன்னும் சிக்ஸ்டி நைன் ருபீஸ் இன்னும் தனியாக வந்திருக்கு. இதில் பார்த்தீங்கன்னா இந்த பாருங்க, ஃபுல் அண்ட் ஃபுல் லென்த்தோட இருக்கு. நல்ல பிளைன் டாப்ஸில் full length tops, X L double X L ரெண்டு சைஸுமே இதில் அவைலபிளாக வரும். ரேட் பார்த்தீங்கன்னா வரும் அறுபத்தி ஒம்பது சிக்ஸ்டி நைன் ருபீஸ் தனி ஒரு ரேட் வந்திருக்கு. இதுலேயும் அதே மாதிரி அஞ்சு கலர் சார்ட் காம்போ பேக்கிங் வரும். Yellow, pink, green, dark rose, அப்புறம் இது தக்காளி பிங்க். மொத்தம் அஞ்சு கலர் ஒரு டிசைன்லேயே வரும். இதோட ரேட் பார்த்தீங்கன்னா வரும் சிக்ஸ்டி நைன். அதுக்கடுத்து அதே மாதிரி பிளைன் டாப்லேயே வந்து உங்களுக்கு நல்ல ஆரி ஒர்க் வச்ச நெக்கில் நீட்டான எம்ப்ராய்டரி ஒர்க் வச்ச டாப்ஸ் வேணும்னா இது பார்த்தீங்கன்னா வரும் எண்பத்தி ஒம்பது எயிட்டி நைன் ருபீஸில் இந்த மாதிரி டாப்ஸ் கலெக்ஷன் இருக்கு. டூ டோன் மெட்டீரியல். இதுலேயே கலர்ஸ் பார்த்தீங்கன்னா கிரே ஒன்று, டார்க் க்ரீன் ஒன்று, நேவி ப்ளூ ஒன்று, அப்புறம் கனகாம்பரம் கலர் ஒன்று. மொத்தம் நாலு கலர் சார்ட் இந்த டிசைன்ஸ்ல வரும். அடுத்த டிசைன் பார்த்தீங்கன்னா இது பாருங்க, பாப்கார்ன் ஃபேப்ரிக்ல உங்களுக்கு சூப்பர்பான டிசைன்ஸு. இது வந்து sugar cane material, side open tops. நல்லா உங்களுக்கு துணி லைட்டாக ஸ்ட்ரெச்சு கொடுக்கும். இந்த மாதிரி கொஞ்சம் க்ரஷிங் இருக்கும் இந்த துணியில். இதுலேயே பார்த்தீங்கன்னா அதே மாதிரி ரேட் பார்த்தீங்கன்னா தொண்ணூறுரூவா. நாலு கலர் ஒரு டிசைன்ஸ் வரும். தொண்ணூறுரூவா ரேட். இந்த டிசைன்ஸோட ரேட்டு தொண்ணூறுரூவா டாப்ஸ் அந்த பக்கம் இருக்க ரேட்டு தொண்ணூறுரூவாக்கு. அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஸ்பெஷலான ஆஃபர் சொல்லியிருந்தேன்ல முன்னாடி, அந்த ஆஃபர் என்னன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மினிமம் ஒரு எட்டு கட்டு பர்ச்சேஸ் பண்ணணும். ஒரு கட்டில் வந்து நாலு பீஸ் இருக்கும். நாலு பீஸோட வந்து நீங்கள் எட்டு கட்டு பண்ண மொத்தம் முப்பத்தி ரெண்டு பீஸ் எடுத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இதில் எந்த டாப்ஸ் எடுத்தாலும் எல்லாமே உங்களுக்கு வரும் நூறுரூவா ரேட்டு போட போகிறாங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா எல்லா ரே டாப்ஸுமே வந்து முந்நூற்றி நாலு ரூபா, இரநூத்தி ஐம்பது, இரநூத்தி தொண்ணூற்றி நாலு ரூபா அந்த ரேட்டோட டாப்ஸ் எல்லாமே ஹோல்சேல் ரேட்டு, ரீட்டைல் சொல்லலை, எல்லாமே ஹோல்சேல் ரேட்டோட டாப்ஸ் வந்து இப்போ வந்து நீங்கள் எட்டு எட்டு கட்டு எடுத்தீங்கன்னா உங்களுக்கு எல்லாமே வரும் நூறுரூவால கொடுக்க போகிறாங்க. வரும் நூறுரூவா. ஆனால் மினிமம் வந்து எட்டு கட்டு எடுக்கணும். எட்டு கட்டுனா முப்பத்தி ரெண்டு பீஸ் மினிமம் எடுக்கணும். எட்டு கட்டு எடுத்தீங்கன்னா உங்களுக்கு அது கண்டிப்பாக இந்த இப்போ காமிக்கிற டாப் எல்லாமே வந்து வரும் நூறுரூவால கொடுக்க போகிறாங்க. இப்போ ஒரு காமிக்கிற டிசைன் எல்லாமே உங்களுக்கு வரும் நூறுரூவா. இந்த எல்லா டாப்ஸுமே உங்களுக்கு வரும் நூறுரூவால கொடுக்க போறாங்க. ஆனால் நூறுரூவாக்கு எடுக்கணும்னா நீங்கள் மினிமம் எட்டு எட்டு கட்டு இதில் பர்ச்சேஸ் பண்ணணும். ஒரு கட்டு ரெண்டு கட்டு எடுத்து இந்த ரேட்டு போடுவீங்கன்னா கிடையாது. மினிமம் தேர்ட்டி டூ பீஸ் எடுத்தீங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பாக அந்த எல்லா ரேட்டுமே ஆஃபர் ரேட்டில் வரப்போகுது. ஒரு பீஸ் கட்டுக்குன்னா எல்லாம் ஒரிஜினலாக இருக்கிற ரேட் தான் வரப்போகுது. இது எல்லா கலெக்ஷன்ல உங்களுக்கு இரநூத்தி தொண்ணூற்றி நாலு ரூபாவோட கலெக்ஷனு. இப்போ உங்களுக்கு வரும் ஒரு மாதம் தான், லிமிடெட் ஆஃபர் தான். எவ்வளோதான் இருக்குது, சரக்குலாம் நிறையா கிடையாது. இப்போ ஒரு தனியாக ஒரு ஆஃபர் போடணும் நியூ இயருக்கு காண்டி தான் உங்களுக்கு ஒரு ஆஃபர் போட்டிருக்கோம். எட்டு கட்டு எடுத்தீங்கன்னா உங்களுக்கு எந்த கட்டு எடுத்தாலும் உங்களுக்கு வரும் நூறுரூவா. இந்த எல்லா டாப்ஸுமே ஆலியா கட்டிங்கு, இந்த சைடு ஓப்பன்ஸு, அம்ரிலா கட்டிங்கு எல்லா கலெக்ஷனுமே உங்களுக்கு ஒரே ரேட்டு தான் வரும் நூறுரூவா. நூறுரூவாலெல்லாம் இந்த எந்த டாப்ஸுமே உங்களுக்கு தனியாக எடுத்தீங்கன்னா எதுவுமே வராது. எட்டு செட்டு எடுக்கும்போது எல்லாமே எதை எடுத்தாலும் உங்களுக்கு நூறுரூவா. இதில் பார்த்தீங்கன்னா இந்த ரேட் ஃபுல்லாகவே இருக்கும். இப்போ காமிக்க போகிறது எல்லாமே சாம்பிள் பீஸ் தான். இதில் எந்த கலெக்ஷனையும் எடுத்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு நாலு பீஸோட ஒரு கட்டு வரும். இல்லை எந்த கட்டு எடுத்தாலும் ஓகே தான் உங்களுக்கு.
நாலு நாலு பீஸோட ஒரு கட்டு. இந்த பாருங்க, இதுல இந்த மாதிரி அம்பரேலா கட்டு எல்லாமே உங்களுக்கு வந்து காம்போ பேக்கிங் தான். ஒரு கட்டுலேயே உங்களுக்கு நாலு நாலு பீஸோட நாலு டிசைன்ஸ் வந்துடும். எதுவுமே சேம் கிடையாது. அந்த மாதிரி தான் உங்களுக்கு வந்து நீங்க ஒரு எட்டு செட்டு எடுத்தீங்கன்னா முப்பத்தி ரெண்டு பீஸ் மினிமம் எடுக்கணும். அப்போ தான் உங்களுக்கு இதுல எடுத்த எல்லா பீஸ்க்கு ரேட் வந்து நூறுரூவா வந்துடும். இல்லாட்டிலாம் ஒவ்வொரு பீஸ்க்கே ஒவ்வொரு ரேட் இருக்கும். மொத்தமாக கொஞ்சம் பீஸ் இரநூத்தி தொண்ணூற்றி நாலு ரூபா ஒரு கட்டும் இருக்கு, இரநூத்தி ஐம்பது ரூபா கட்டும் இருக்கு, இரநூறுவா கட்டும் இருக்கு. அந்த மாதிரி எல்லாமே வேற வேற ஹோல்சேல் ரேட்டோட கட்டு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் முப்பத்தி ரெண்டு பீஸ் எடுத்தீங்கன்னா உங்களுக்கு வரும் நூறுரூவா பீஸ், நூறுரூவா ரேட்ல காம்போ உங்களுக்கு நியூ இயருக்கு ஆஃபர். இப்போ இது காமிக்க போகிறது எல்லா டாப்ஸ் கலெக்ஷனுமே இதுக்குள்ளேயே தான். இது எதுவுமே தனியாக காமிக்கல, எல்லாமே அதுக்குள்ளே தான் எடுத்து காமிச்சிருக்கோம். எட்டு கட்டு எடுத்தீங்கன்னா உங்களுக்கு வரும் நூறுரூவா. யார் யார் முன்னால் வர்றீங்க அவங்களுக்கு தான் இந்த ஆஃபரு. ஏன்னா இதுல எல்லாம் லிமிடெட் தான் இருக்கும், ஆஃபர் பீஸ்லாம் நிறையா இருக்காது. லிமிடெட் கலெக்ஷனுக்கு தான் நம்ம ஆஃபர் போடுவோம். இந்த ரெண்டே ரெண்டு மூணு ரேக்கு தான் இது. இந்த ரேட்டில் தான் உங்களுக்கு இந்த மாதிரி கலெக்ஷன் எல்லாமே இதில் இருக்கு. நீங்கள் நீங்களாவே ஒரு எட்டு கட்டு எடுத்துட்டு சொன்னீங்கன்னா, நான் இப்போ எட்டு செட்டு எடுத்துட்டேன் வீடியோவில் சொல்லியிருந்தீங்களா, அது மாதிரி சொன்னீங்கன்னா தாராளமாக உங்களுக்கு இதில் இருக்கிற எல்லா பீஸ்க்கு ரேட் வந்து நூறுரூவா போட்டு கொடுப்பாங்க. அதுக்கு அடுத்த ரேட்டு பார்த்தீங்கன்னா எப்பவும் போல் நம்மளுக்கு இந்த பக்கம் இருக்கு. உங்களுக்கு நூறுரூவாக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா நூற்றி பத்து. ஏன்னா உங்களுக்கு இந்த மாதிரி டாப்ஸ் வந்து நூற்றி பத்து ரூபாலே வரும். நூற்றி பத்து ரூபாயில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி அம்ரேலா கட்டிங் டாப்ஸ் ஃப்ரில் வச்சே வந்துடும். சைடில் பார்த்தீங்கன்னா ரெண்டு நாட் வந்துடும். நாட் வந்து உங்களுக்கு பின்னாடி கட்டி உங்களுக்கு அப்படியே அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணுறதுக்கு வந்துடும். சைஸஸ் பார்த்தீங்கன்னா இதில் எக்ஸ்எல் டபுள் எக்ஸ்எல் ரெண்டு சைஸுமே வரும். இதுலேயே பார்த்தீங்கன்னா இந்த ரேட் ஃபுல்லாகவே நூற்றி பத்து ரூபா தான். நூற்றி பத்து ரூபாயில் வந்து டிசைன்ஸ் நிறையாவே வேற வேற டைப் வந்துகிட்டே இருக்கும். ஐட்டம் நிறையாவே டெய்லி மாறும் இதில். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா நூற்றி இருபத்தி ஆறு. நூற்றி இருபத்தி ஆறில் பார்த்தீங்கன்னா மெயின் ஃபேமஸான டாப்ஸ் பார்த்தீங்கன்னா இது போட்லி டாப்பு. இதுக்கு பேர் வந்து போட்லி டாப். எதுக்கு இருக்குன்னா இந்த பாருங்க, இதுக்கு கீழே வந்து இது பாருங்க பம்பம் மாடல் டாப்ஸ் இருக்கு. இது கீழே ஃபுல்லாவே உங்களுக்கு ஃப்ரில் வந்து பம்பம் மாடல் வரும். அதே மாதிரி ஸ்லீவுக்கும் உங்களுக்கு இதே தான் பம்பம் டிசைன்ஸ் வந்துடும். நெக்கு பார்த்தீங்கன்னா அழகான ஒரு உங்களுக்கு எம்ப்ராய்டரி ஒர்க் ஒர்க் கொடுத்துருக்காங்க. அப்புறம் இதோட ஃப்ரில் கேராவும் நல்லா பெருசாவே இருக்கும். இந்த டாப்ஸும் நல்லா போய்கிட்டே இருக்கு. இதுல பார்த்தீங்கன்னா கலர்ஸ் நிறைய வந்துகிட்டே இருக்கு. வரவட்ட பூராமே இதுல சரக்கு எத்தனை சரக்கு வந்தாலும் உங்களுக்கு சரக்கு டிமாண்டா நல்லா போய்கிட்டே இருக்கு. ஒரு கட்டில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இதுல வந்து நாலு நாலு கட் நாலு நாலு பீஸோட ஒரு கட்டு வரும். கலர் சார்ட் பார்த்தீங்கன்னா இதுல இந்த மாதிரி light colour, dark colour, dusty colour எல்லா கலர் சார்ட்டுமே இதுல நிறைய கலர்ஸ் வரும். இது டார்க்கு, இது லைட்டு, இது உங்களுக்கு எப்பவும் போல வருது, இது ஒன்றும் டார்க், அந்த மாதிரி தனித்தனியாக கலர்ஸ் நிறைய கலர்ஸ் வரும். இது பார்த்தீங்கன்னா எல்லாமே நூற்றி இருபத்தி ஆறு. நூற்றி இருபத்தி ஆறுல வந்து இன்னும் வேற வெரைட்டி நிறைய இருக்கு. இது பாருங்க, இதுவுமே ஃபுல்லா என்ன ஃபுல் நூற்றி இருபத்தி ஆறு தான். இதுலேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி பிளைன் டாப்ஸும் இருக்கு. நூற்றி இருபத்தி ஆறுல இன்னொரு கலெக்ஷன் பார்த்தீங்கன்னா இது பாருங்க, நல்லா சூப்பர்பான உங்களுக்கு சைஸஸ் பார்த்தீங்கன்னா டபுள் எக்ஸ்எல் த்ரீ எக்ஸ்எல் வரை இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வரும். நூற்றி இருபத்தி ஆறுல இன்னொரு டிஃப்ரெண்டான ஃபேப்ரிக்லேயே வந்திருக்கு. இந்த டாப் சைஸ் பார்த்தீங்கன்னா ஃபோர் எக்ஸ்எல், உங்களுக்கு ஃபோர் எக்ஸ்எல் வரை சைஸஸ் பார்த்தீங்கன்னா நூற்றி இருபத்தி ஆறுல அவைலபிளாக இருக்கு. இந்த கலெக்ஷன் பார்த்தீங்கன்னா நூற்றி இருபத்தி ஆறு தான் ஃபோர் எக்ஸ்எல் சைஸ் வரை அவைலபிளாக இருக்கு. இதில் ஸ்டாக் லிமிட்டடாக தான் இருக்கு இப்போதைக்கு. ஏற்கனவே இதில் நிறையா வந்துட்டு நிறையா போயிடுச்சு. எல்லாமே வரும் நூற்றி இருபத்தி ஆறு தான். அதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி உங்களுக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் கிராண்டாக சீக்வன்ஸ் ஒர்க், எம்ப்ராய்டரி ஒர்க் பிளைனாக Plain top full and full நெக்குக்கு மட்டும் எம்ப்ராய்டரி ஒர்க் இருக்கு. இதுவுமே நூற்றி இருபத்தி ஆறு தான். ஒவ்வொரு கட்லேயும் அதே மாதிரி நாலு நாலு பீஸ் வரும். அதுக்கு அடுத்து ரெட் கலர் இப்போ வந்து உங்களுக்கு ஓம் சக்திக்கு நிறையா தேவைப்படும். அதுக்கே வேணும்னா உங்களுக்கு நூற்றி இருபத்தி ஆறுல வந்து நிறைய டாப்ஸ் கலெக்ஷன் அவைலபிளா இருக்கு. இது எல்லாமே உங்களுக்கு வரும் நூற்றி இருபத்தி ஆறு ரூபா தான். ஓம் சக்தி கலெக்ஷன் நல்லா பியூர் ரியான் ஃபேப்ரிக்ல இந்த பார்த்துக்கோங்க. இதுல பிளைன் ஒயிட் வேணும்னா ஒயிட்டும் அவைலபிளா இருக்கு. ஓம் சக்திக்கு ரெட் கலர் வேணும்னா ரெட் கலருமே அவைலபிளா இருக்கு. ரேட் பாத்தீங்கன்னா வரும் நூத்தி இருபத்தி ஆறு ரூபா தான். அதுக்கு அடுத்து பாத்தீங்கன்னா இது பாருங்க, டிஃப்ரெண்டான கலெக்ஷன் நூத்தி முப்பத்தி ஒன்று. நூத்தி இருபத்தி ஆறுக்கு அடுத்து ஒரு அஞ்சு ரூபா டிஃப்ரெண்ட்ல பாத்தீங்கன்னா ஒன் தேர்ட்டி ஒன் ருபீஸ்லேயே நல்ல கெவுன் மாடல்ல டிஃப்ரெண்டான ஃபேப்ரிக். இதுலேயே பாத்தீங்கன்னா கலர்ஸ் வந்து நாலு கலர்ஸ் வரும் ஒரு டிசைனுக்கு. க்ரீனு, கிரே, கோல்டனு, அப்புறம் பிங்க் கலர்ஸ். மொத்தம் ஒரு டிசைனுக்கு அதே மாதிரி நாலு நாலு கலர்ஸ் வரும். இதோட ரேட் பார்த்தீங்கன்னா வரும் நூற்றி முப்பத்தி ஒன்று. நூற்றி முப்பத்தி ஒன்றுல இது புது கலெக்ஷன் தான். ஃபுல் கெவுன் டைப் டாப்ல நல்லா லென்த் வரும். இந்த பாருங்க, ஃபுல் லாங்கு லென்த்தும் நல்லா இருக்கு. இந்த கலெக்ஷனுமே உங்களுக்கு நூற்றி முப்பத்தி ஒன்று, one thirty one combo packing, நாலு பீஸ் நாலு டிசைன். இதோட கலெக்ஷன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இங்கே இருக்கு. நூற்றி முப்பத்தி ஒன்று, நூற்றி முப்பத்தி ஏழு ரெண்டு ரேட் இந்த ரேட்ல வரும். இது பார்த்தீங்கன்னா நூற்றி நாற்பத்தி ரெண்டு. இந்த டாப் கலெக்ஷன் பார்த்தீங்கன்னா நூற்றி நாற்பத்தி ரெண்டு. இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கோல்டன் ஃபாயிலோட தனியாக ஒரு ஃபேப்ரிக் இருக்கு. மொதல் பார்த்தது ஃபேப்ரிக் வேற, இது பார்த்தது ஃபேப்ரிக் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக வரும். நூற்றி நாற்பத்தி ரெண்டு ரூபா. நூற்றி நாற்பத்தி ரெண்டுல வந்து த்ரீ எக்ஸ்எல் ஃபோர் எக்ஸ்எல்லும் தனியாக வேறு அவைலபிளாக இருக்கு. நூற்றி இருபத்தி ஆறுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா நூற்றி நாற்பத்தி ரெண்டு ரூபால தான் உங்களுக்கு த்ரீ எக்ஸ்எல் ஃபோர் எக்ஸ்எல் அவைலபிளாக இருக்கும். இதுலேயுமே அதே மாதிரி நாலு நாலு கலர்ஸ் வரும். இது வந்து நாலு கலர்ஸ் ஆட்டு. இந்த பாருங்க, ஒரு கட்டு நாலு கலர்ஸ் வரும். நம்மகிட்ட பாத்தீங்கன்னா டாப்ஸ் இல்லாம பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நம்மகிட்ட வந்து அது செகண்ட் ஃப்ளோர்ல தான் டாப்ஸ் இது எல்லா கலெக்ஷன் இருக்கு. அதுக்கு போக வந்து பாத்தீங்கன்னா சாரீஸ் கலெக்ஷனுமே நம்மகிட்ட நிறைய இருக்கு. சாரீஸ்ல பாத்தீங்கன்னா ஸ்டார்டிங் ரேட் பாத்தீங்கன்னா நூத்தி நாற்பத்தி ஏழு ரூபாயில நம்மகிட்ட கலெக்ஷன் அவைலபிளா இருக்கு. நூத்தி நாற்பத்தி ஏழுனா இந்த ரேட் ஃபுல்லாவே நூத்தி நாற்பத்தி ஏழு தான். இதுல பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு கட்டு வந்து இந்த மாதிரி எடுக்கணும். கிரே ஒன்னு, கிரீன் ஒன்னு, ரோஸ் ஒன்னு, அப்புறம் இந்த கிரீன் ஒன்று, மொத்தம் நாலு கலர்ஸ் ஒரு கட்டு எடுத்தீங்கன்னா உங்களுக்கு ஹோல்சேல் ரேட் நூத்தி நாற்பத்தி ஏழு ரூபா உங்களுக்கு போட்டு கொடுத்துருவாங்க. இந்த ஒரு செட்டு மட்டும் எடுத்தாலும் உங்களுக்கு ஹோல்சேல் ரேட் நாலு பீஸ் மினிமம் எடுக்கணும். நாலு பீஸ்ல வந்து நீங்க எந்த கட்டு எடுத்தாலும் ஓகே தான். இது இந்த கட்டு எடுத்தீங்கன்னா இதுல நாலு கலர், ஒன்னு ரெண்டு மூணு நாலு அந்த மாதிரி எந்த கட்டு எடுக்கிறீங்க அதுல வந்து நாலு கலரா நீங்க அப்படியே எடுத்தீங்கன்னா உங்களுக்கு ஹோல்சேல் ரேட் நூத்தி நாற்பத்தி ஏழு ரூபா போட்டு கொடுத்துருவாங்க. அது உண்மையதான் எல்லாமே உங்களுக்கு நூத்தி நாற்பத்தி ஏழுனா இந்த ஃபுல் ரேக்கு தான். இதுல நீங்க எந்த டிசைன் பிடிச்சிருந்தா ஒரு டிசைன் மட்டுமே நீங்க தாராளமா எடுத்துக்கலாம். இல்லையா நீங்க நிறைய வேணும்னா நிறைய டிசைன்ஸுமே நீங்க எடுத்துக்கலாம். அதுக்கு அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு நூத்தி எண்பத்தி ஒன்பது சாரீஸ்ல மட்டும் ஸ்டார்டிங் இருக்கு. நூத்தி எண்பத்தி ஒன்பதுல பாத்தீங்கன்னா மார்பிள் சாரீஸும் இருக்கு, பூனம் சாரீஸும் இருக்கு, நிறைய அப்புறம் காட்டன் சாரீஸும் இருக்கு. மூணு வெரைட்டியுமே நம்மகிட்ட ஒன் எயிட்டி நைன் தான் வரிசையா வச்சிருக்கோம். இந்த ரேட் பாத்தீங்கன்னா மார்பிள்ஸ்ல தான். மார்பிள்ல இப்போ மஞ்சள் சாரியும் நல்லா ஓடிக்கிட்டு இருக்கு. மஞ்சள் சாரியில இது பாத்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் நூத்தி நாப் எண்பத்தி ஒன்பது, ஒன் எயிட்டி நைன் ருபீஸ் தான். இதுல மஞ்சள் வந்து ஓம் சக்திக்கும் எடுக்கிறாங்க, இன்னொரு கோவில் ஃபங்க்ஷன் தனியாகவும் எடுக்கிறாங்க. ஓம் சக்திக்கு வேணும்னா ஓம் சக்திக்கே நம்மகிட்ட சாரீஸ் பாத்தீங்கன்னா நூத்தி நாற்பத்தி ஏழுல இருந்து ஸ்டார்டிங் இருக்கு. அதுக்கு அடுத்து பாத்தீங்கன்னா நூத்தி எண்பத்தி ஒன்பது ரேட் வரையும் உங்களுக்கு வந்து அந்த மாதிரி ஓம் சக்தி சாரியும் நிறைய கலெக்ஷன் அவைலபிளா இருக்கு. அதுக்கே உங்களுக்கு தனியா ஒரு ரேக்கே வச்சிருக்கோம் இந்த பக்கம். இது பாத்தீங்கன்னா full and full Om Shakti sarees தான். ஓம் சக்தி சாரீஸ்ல வந்து நிறைய கலெக்ஷன் வந்திருக்கு. இது பாருங்க, இது ஒரு டிசைன்ஸ். அப்புறம் இதுல பாத்தீங்கன்னா இந்த மாதிரி குட்டி ஏழை டிசைன்ஸ், இந்தாங்க இந்த மாதிரி கீழே ஒரு பார்டர் ரோஸ் பூ பார்டர் போட்டது, இந்த மாதிரி டிசைன்ஸ். ஓம் சக்தியில வந்து ஏகப்பட்ட டிசைன்ஸ் எல்லாம் வந்திருக்கு. இது ஃபுல் அண்ட் ஃபுல் உங்களுக்கு வரும் நூத்தி நாற்பத்தி ஏழு. நூத்தி நாற்பத்தி ஏழுக்கு அடுத்து வந்து நூத்தி எண்பத்தி ஒன்பது. அதுக்கு அடுத்து பாத்தீங்கன்னா கிரேப் சாரி பாத்தீங்கன்னா நூத்தி தொண்ணூத்தி ஒன்பது, ஒன் நைன்டி நைன் ருபீஸ்ல இருந்து நம்மகிட்ட வந்து கிரேப் சாரி அவைலபிளா இருக்கு. நல்லா ஃபுல் சைனிங்கோட சாரீஸ் இந்த பாத்துக்கோங்க. நல்ல டர்க்கி சில்க் ஃபுல் சைனிங்கோட பிரைட் டர்க்கி நூத்தி எண்ப தொண்ணூத்தி ஒன்பதுல உங்களுக்கு வந்து டர்க்கி சில்கே அவைலபிளா இருக்கு. இது ரேட் பாத்தீங்கன்னா full and full crepe silk சாரியோட. அதுக்கு அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு காட்டன் சாரியும் நூத்தி எண்பத்தி ஒன்பதுல கேட்டேன்னா இந்த பாருங்க ஜரினா காட்டன் துணி பாத்தீங்கன்னா சூப்பரா இருக்கும். பியூர் காட்டனான ஃபேப்ரிக் நூத்தி எண்பத்தி ஒன்பது ருபீஸ்ல ரேட் ஸ்டார்டிங் இருக்கு. காட்டன்ல கோல்டன் பார்டரோட. அதுக்கு அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கிரேப் சில்க்ல உங்களுக்கு டர்க்கி சில்க்ல கொஞ்சம் ஹெவியான மெட்டீரியல் பாத்தீங்கன்னா இரநூத்தி முப்பத்தி ஆறு, டூ தேர்ட்டி சிக்ஸ் ருபீஸ்ல பாத்தீங்கன்னா இந்த ரேட் ஃபுல்லா ஃபுல்லா வரும். இப்போ உங்களுக்கு எல்லாமே டாப்ஸ் மாதிரி இங்கே சாரீஸும் உங்களுக்கு ஓப்பன் ரேட்ல வச்சுட்டோம். நூத்தி முப் இரநூத்தி முப்பத்தி ஆறுல அந்த மாதிரி எது எடுத்தாலும் ஒரு கட்டு எடுக்கணும். ஒரு கட்டுனா இந்த மாதிரி ஆரஞ்சு ஒன்று, ப்ளூ ஒன்று, பிங்க் ஒன்று, கிரீன் ஒன்று, மொத்தம் நாலு கலர்ஸ்ல ஒரு கட்டு எடுத்தீங்கன்னா உங்களுக்கு ஹோல்சேல் ரேட் இங்க போட்ட ரேட்டே கொடுத்துருவோம். இது ஒரு பீஸ் மட்டும் எடுத்துட்டு மேலே போட்ட ரேட்ல கொடுங்கன்னா கிடையாது. இது ஹோல்சேல் வியாபாரத்துக்கு மட்டும் தான் இந்த ரேட்டு. சிங்கிள் பீஸ்க்கு வந்து இந்த ரேட்டு கிடையாது. இதுல எதுலையுமே உங்களுக்கு சிங்கிள் பீஸ் கிடையாது. சிங்கிள் பீஸ்க்கு இந்த ரேட் எதுவுமே கிடையாது. மினிமம் நீங்க நாலு பீஸ் எடுக்கணும். நீங்க சேல்ஸ் பண்றதுக்கு எடுத்தாலும் சரி, உங்க ஓன் யூஸ்க்கு எடுத்தாலும் சரி, எதுக்கு நாலு எடுங்க. ஆனா நாலு பீஸ் அப்படியே தான் எடுக்கணும். இந்த ஒரு கட்டு அப்படி எடுத்தீங்கன்னா உங்களுக்கு மேலே போட்ட எல்லா ரேட்டுமே உண்மையே தான். அதுக்கடுத்து பாத்தீங்கன்னா சாரீஸ்ல கலெக்ஷன் இன்னுமே நிறைய இருக்கு. இது பாருங்க, full and full fancy collection தான் உங்களுக்கு. இந்த மாதிரி ஃபுல் சீக்வன்ஸ் சில்வர் ஸ்டோன் போட்டு சில்வர் புட்டி போட்டு, அதுக்கடுத்து full and full blouse work, அந்த மாதிரி ஃபுல் ஸ்டோன் ஒர்க்கு, இந்த மாதிரி full and full diamond work, இது எல்லா கலெக்ஷனுமே உங்களுக்கு ஃபேன்சி வெரைட்டில நிறைய வெரைட்டி வந்திருக்கு. இன்னொரு சாரி பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி fancy with blouse work with ஆர்கோ border with saris, இதுவும் நல்லா சூப்பர்பான ஃபேன்சியா போய்கிட்டு இருக்கு. இதுல கலர் சார்ட் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி எட்டு கலர் சார்ட் வரும். ப்ளூ ஒன்று, டீப்பெட்டி கலர் ஒன்று, ராமர் ப்ளூ ஒன்று, பிஸ்தா கிரீன் சாணி பச்சை ஒன்று, ரோஸ் கலர் ஒன்று, மைக்கல்த் ப்ளூ ஒன்று, அப்புறம் இன்னொரு டார்க் கிரீன் ஒன்று, பீட்ரூட் கலர் ஒன்று. மொத்தம் எட்டு கலர் சார்ட் ஒரு டிசைன்ஸ்ல வரும். ரேட் பார்த்தீங்கன்னா வரும் இரநூத்தி தொண்ணூறு ரூபா, டூ நைன்டி ருபீஸ்லேருந்து பிளவுஸ் ஒர்க்கோட சாரீஸே அவைலபிளாக இருக்குது நம்மகிட்ட இரநூத்தி தொண்ணூறு ரூபா மட்டும். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா இது பாருங்க, வந்தே பாரத் ஃபேமஸான sarees, Vande Bharat sarees, full and full சீப்லி work blouse sorry பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் இந்த மாதிரி கோல்டன் ஃபாயிலோட வரும். இதுல பார்த்தீங்கன்னா லைட் கலர் சார்ட்டும் இருக்கு. இது பார்த்தீங்கன்னா full and full light colour chart, green ஒன்று, லைட் பர்பிள் ஒன்று, ஆரஞ்சு கலர் ஒன்று, ப்ளூ கலர் ஒன்று, ரோஸ் கலர் ஒன்று, கிரே கலர் ஒன்று. அதே மாதிரி டார்க் கலர் சார்ட் வேணும்னா டார்க் கலர்ஸ்லயுமே ஆறு கலர் சார்ட் இருக்கு. இது பார்த்தீங்கன்னா டார்க் சார்ட், டீபெட்டி கலர் ஒன்று, மைக்கல்த் ப்ளூ ஒன்று, பர்பிள் கலர் ஒன்று, டார்க் கிரீன் ஒன்று, நேவி ப்ளூ ஒன்று, ரோஸ் கலர் ஒன்று. மொத்தம் நான் ஆறு கலர் லைட் கலர் சார்ட் இருக்கு, ஆறு கலர் டார்க் சார்ட் இருக்கு. ரேட் பார்த்தீங்கன்னா வரும் த்ரீ ஃபிஃப்டி த்ரீ, முந்நூற்றி ஐம்பத்தி மூணு ரூபா ரேட் தான் இதோட ஃபுல் ஃபேன்சி பிளவுஸ் ஒர்க்கோட சேர்த்து. இதே இதில் பார்த்தீங்கன்னா இன்னும் நல்லா ஃபேமஸான சாரீஸ் பார்த்தீங்கன்னா இது இதுதான் ஆன்லைன்லேயே நல்லா சூப்பர்பான போய்கிட்டு இருக்கு. ஒவ்வொரு கடையால நானூறுவால கொடுக்குறாங்க, ஒவ்வொரு ஆள் ஐநூறுவால கொடுக்குறாங்க, ஒவ்வொரு ஆள் நானூற்றம்பது ரூபால கொடுக்குறாங்க. நம்மகிட்ட பார்த்தீங்கன்னா வரும் முந்நூற்றி எழுபத்தி எட்டு, த்ரீ செவன்ட்டி எயிட் ருபீஸ்ல உங்களுக்கு full grand blouse work, full சைனிங்கோட brasso saris with குஞ்சமோட முந்நூற்றி எழுபத்தி எட்டு. ஆறு கலர் சார்ட் வரும். ப்ளூ கலர் ஒன்று, கிரீன் கலர் ஒன்று, ரோஸ் கலர் ஒன்று, ராமர் கிரீன் ஒன்று, மைக்கல்த் ப்ளூ ஒன்று, நேவி ப்ளூ ஒன்று. மொத்தம் ஆறு கலர்ஸ் ஒரு டிசைன்ஸ்க்கு வரும். ஆறு கலர்ஸ் அப்படி எடுத்தீங்கன்னா உங்களுக்கு வரும் முந்நூற்றி எழுபத்தி எட்டு ரூபா, த்ரீ செவன்ட்டி எயிட் ருபீஸ் தான். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா இது பாருங்க, கானாஜி சாரி. நல்லா சூப்பர்பான சாரீஸ்ல full and full golden border வரும். ஃபுல் சாரீஸ்ல இதே மாதிரி இந்த கோல்டன் புட்டா வரும். அப்புறம் சாரியில வந்து இந்த மாதிரி ஸ்டோன் ஒர்க் வரும் வித் குஞ்சமோட. ரேட் பாத்தீங்கன்னா வரும் முந்நூற்றி ஐம்பது, த்ரீ ஃபிஃப்டி ருபீஸ்ல உங்களுக்கு இந்த மாதிரி சைனிங் சாரீஸ்ல ஃபுல் அண்ட் ஃபுல் ஸ்டோன் ஒர்க்கோட யாருனாலே கொடுக்க முடியாது. இதுல பாத்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி மினிமம் வந்து அஞ்சு கலர்ஸ், நாலு கலர் அந்த மாதிரி ஒரு கட்டு வரும். கிரீன் ஒன்று, ரெட்டு ஒன்று, ஆனந்த ப்ளூ ஒன்று, பர்பிள் ஒன்று. மொத்தம் ஒரு கட்டுக்கு வந்து நாலு கலர்ஸ் இல்லைன்னா அஞ்சு கலர்ஸ் அந்த மாதிரி வரும். அதுக்கடுத்து ஃபேன்சியான ஃபுல் அண்ட் ஃபுல் கிராண்டான சாரீஸ் பார்த்தீங்கன்னா இது பாருங்க, ஸ்பெஷலாக new year special full sequence work sarees வரும் நானூற்றி ஐம்பத்தி மூணு, ஃபோர் ஃபிஃப்டி த்ரீ ருபீஸ்ல full and full grand stone work saree. Saree ஃபுல்லாகவே ஸ்டோன் ஒர்க் வரும். கீழே வரும், இங்கேயும் வரும், மேலேயும் வரும். நாலு பக்கமே full and full stone work with குஞ்சமோட நாலு நாலு பீஸோட ஒரு கட்டு. இப்போ இந்த கட்டில் பார்த்தீங்கன்னா இந்த நாலு கலர்ஸ் வருது. அடுத்த கட்டில் பார்த்தீங்கன்னா அடுத்து வேற நாலு கலர்ஸ் வரும். அதுக்கு அடுத்த கட்டில் பார்த்தீங்கன்னா வேற அடுத்த நாலு கலர்ஸ் வரும். அந்த மாதிரி ஒவ்வொரு கட்டுலேயே பார்த்தீங்கன்னா வேற வேற கலர் சார்ட் தான் எல்லாமே. ஒரு கட்டு மினிமம் எடுக்கணும்னா நாலு பீஸாக எடுக்கணும். நாலு பீஸ் எடுத்தீங்கன்னா உங்களுக்கு இது எல்லாமே ஹோல்சேல் ரேட்ல கொடுப்போம். இப்போ நம்ம சொல்ற ரேட் எல்லாமே ஹோல்சேல் நாலு நாலு பீஸ்க்கு மட்டும் தான், சிங்கிள் பீஸ்க்கு ரேட்டு சொல்லலை. இன்னும் சாரீஸ்ல பார்த்தீங்கன்னா இந்த ஃபுல் கடையே சாரீஸ் தான் வச்சிருக்கோம். சாரீஸ்ல இன்னும் நிறைய கலெக்ஷன் இருக்கு. எல்லாமே நம்ம இந்த வீடியோலேயே முடியாது. அதனால கொஞ்சம் ஷார்ட்டாவே சாரீஸ் இருக்கிற காமிக்கிறதுக்காண்டி தான் உங்களுக்கு இந்த வீடியோ காமிச்சேன். நிறைய பேர் வந்து பெல்ட் மாடல் சாரியும் கேட்டுட்டே இருந்தாங்க. அதுக்கு மட்டும் தனியா பாத்துக்கோங்க. பெல்ட் மாடல் சாரீஸும் நம்மகிட்ட அவைலபிளா இருக்கு. Plain sarees, grand blouse work with வந்து அப்படி மேட்சிங் வந்து பெல்ட் ஒர்க்கும் வந்துடும் உங்களுக்கு. இதுல பாத்தீங்கன்னா மேட்சிங் வந்து இந்த மாதிரி லைட் கலர் சார்ட்டும் இருக்கு, டார்க் கலர்ஸ் வேணும்னா டார்க் கலர் சார்ட்டும் இருக்கு. ரெண்டு கலர் காம்பினேஷன்லயுமே நம்மகிட்ட அவைலபிளா இருக்கு. துணி பாத்தீங்கன்னா இது நல்லா ஹெவி துணி, நல்லா ஹெவி மெட்டீரியல் சாட்டின்லேயே ஃபுல் சாட்டின் ஹெவி துணி. அப்படி எது பண்ணாலும் ஒண்ணுமே ஆகாத மாதிரி டார்க் கலர் சார்ட்டும் இருக்கு, லைட் கலர் சார்ட்டும் இருக்கு. பெல்ட் மாடல் சாரியுமே நம்மகிட்ட அவைலபிளா இருக்கு. அதுக்கடுத்து பாத்தீங்கன்னா நைட்டி கலெக்ஷனுமே நம்மகிட்ட நிறைய வெரைட்டி வச்சிருக்கோம். நைட்டில வந்து ஸ்டார்டிங் ரேட் பாத்தீங்கன்னா எண்பத்தி அஞ்சு ரூபாயில நம்ம வச்சிருக்கோம்.
இந்த மாதிரி எலாஸ்டிக் வச்சு எக்ஸல் சைஸ் வந்து பார்த்தீங்கன்னா எண்பத்தி அஞ்சு ரூபா வரும். எயிட்டி ஃபைவ் ருபீஸ்லேயே உங்களுக்கு ஒரு கட்டில் பார்த்தீங்கன்னா அஞ்சு பீஸ் வரும். அஞ்சு பீஸ் எடுத்தீங்கன்னா உங்களுக்கு வரும் எண்பத்தி அஞ்சு ரூபால ஒரு கட்டு கொடுத்துருவாங்க. இதே மாதிரி தான் அடுத்த கட்டு. இந்த மாதிரி எந்த கட்டு எடுத்தாலும் உங்களுக்கு வரும் மினிமம் அஞ்சு பீஸ் எடுக்கணும். அஞ்சு பீஸ் எடுத்தீங்கன்னா ஹோல்சேல் ரேட்டு வரும் எண்பத்தி அஞ்சு ரூபா. அதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா தொண்ணூறு ரூபா. தொண்ணூறு ரூபாய்க்கு அடுத்து தொண்ணூத்தி அஞ்சு, தொண்ணூத்தி அஞ்சுக்கு அடுத்து நூறு, நூத்தி இருபது, அந்த மாதிரி ஒவ்வொரு கட்டுக்கும் ஒவ்வொரு ரேட்டு. இந்த இந்த மாதிரி உங்களுக்கு ரஜ்வாடி டல் ரஜ்வாடி எடுத்தீங்கன்னா அஞ்சு பீஸ் அஞ்சு கலர் சார்ட்டு. இது வந்து நூத்தி பதினாறு ரூபா. டபுள் எக்ஸ்எல் சைஸ் வரும் நூத்தி பதினாறு ரூபால உங்களுக்கு வந்து ரஜ்வாடி கலெக்ஷனுமே அவைலபிளா இருக்கு. நூத்தி பதினாறுக்கு அடுத்து பாத்தீங்கன்னா நூத்தி இருபத்தி ஒன்னு. இது பாத்தீங்கன்னா ஒன் டுவெண்ட்டி ஒன், நூத்தி இருபத்தி ஒண்ணுல வந்து இந்த மாதிரி நல்லா அழகா அழகா பிரிண்ட். இதுல மாடல் பாத்தீங்கன்னா ஜிப்பு மாடல் இருக்கு, பைப்பிங் மாடல் இருக்கு, டைட்டானிக் மாடல், மூணு மாடல்லையுமே அவைலபிளா இருக்கு. காலர் வச்சு வேணும்னா காலர் வச்சு நைட்டியும் அவைலபிளா இருக்கு. ரேஞ்சஸ் பாத்தீங்கன்னா அடுத்து அடுத்து உங்களுக்கு துணி குவாலிட்டி மாறி மாறி போகும். ரேட்டும் உங்களுக்கு நிறைய குவாலிட்டி வேற வேற வரும். அடுத்து பாத்தீங்கன்னா நூத்தி முப்பத்தி ஏழு, நூத்தி நாற்பத்தி ரெண்டு, நூத்தி நாற்பத்தி ஏழு, நூத்தி ஐம்பத்தி ரெண்டு, நூத்தி ஐம்பத்தி எட்டு. அதுக்கு அடுத்து பாத்தீங்கன்னா நூத்தி அறுபத்தி ஒன்பது, நூத்தி எழுபத்தி ஒன்பது, நூத்தி எண்பத்தி ஒன்பது, அந்த மாதிரி தனித்தனியா ரேட்டுக்கு பொறுத்து உங்களுக்கு தனித்தனியா மாடல் வெரைட்டி எல்லாமே மாறிட்டே இருக்கும். இது பாத்தீங்கன்னா ரஜ்வாடி பிரிண்ட்லேயே பியூர் காட்டன் வரும் நூத்தி ஐம்பத்தி ரெண்டு, ஒன் ஃபிஃப்டி டூ ருபீஸ்ல ஸ்டார்டிங் இருக்கு. ரஜ்வாடி பிரிண்ட் பியூர் காட்டன்ல ஒன் ஃபிஃப்டி டூ ருபீஸ்ல டபுள் எக்ஸ்எல் சைஸ். அப்புறமேட்டு நைட்டில வந்து த்ரீ எக்ஸ்எல் சைஸ் வரையும் நம்மகிட்ட அவைலபிளா இருக்கு. அதுக்கு அடுத்து வந்து சால் நைட்டி வேணும்னா நிறைய பேர் துப்பட்டா நைட்டி இருக்கா இருக்கான்னு கேட்டுட்டே இருந்தாங்க. அதனால துப்பட்டா நைட்டிக்கு ஸ்பெஷலா சொல்றேன், துப்பட்டா நைட்டியும் அவைலபிளா இருக்கு. இது பாருங்க, டிசைன் மட்டும் ஒன்று காமிக்கிறேன். டிஃப்ரெண்டான டிசைன்ஸ் எல்லாமே இப்போ வந்து மாடல்ஸ். நூத்தி ஐம்பத்தி ரெண்டு, ஒன் ஃபிஃப்டி டூ ருபீஸ்ல உங்களுக்கு ரஜ்வாடி பிரிண்ட்ல பியூர் காட்டன் மெட்டீரியல். ஒரு கட்டுக்கு எடுத்தீங்கன்னா எந்த கட்டை எடுத்தாலும் உங்களுக்கு அஞ்சு கலரு அஞ்சு டிசைன்ஸ் வந்துடும். எந்த கட்டை எடுத்தாலும் உங்களுக்கு எல்லாத்தையுமே அதே மாதிரி தான். அதே மாதிரி இந்த ப்ராசன் டிசைன் இதுவுமே நூத்தி ஐம்பத்தி ரெண்டு ரூபா தான். எல்லாமே டிஃப்ரெண்டான கலெக்ஷனு. லைட் கலர் சார்ட்டும் இருக்கு, டார்க் கலர் சார்ட்டும் இருக்கு, வேற வேற வெரைட்டி. அந்த மாதிரி உங்களுக்கு X L, double X L, three X L எல்லா ரேஞ்சிலுமே நிறைய கலெக்ஷன் வச்சிருக்காங்க நைட்டி. நைட்டிக்கு அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு இன்ஸ்கர்ட்லேயே நம்மகிட்ட நிறைய வெரைட்டி இருக்கு. தொண்ணூறு ரூபாலேருந்து இன்ஸ்கர்ட் ஸ்டார்டிங் இருக்கு. ஏழு பாட்டு வந்து தொண்ணூறு ரூபாலேருந்து ஸ்டார்டிங் ஆகுது. அதுக்கு அடுத்து வந்து நூத்தி முப்பது ரூபா வரை நம்ம வெரைட்டி வச்சிருக்கோம். அதே மாதிரி பிளவுஸ் பிட் பாத்தீங்கன்னா இருபத்தி ஆறு ரூபாயில நம்மகிட்ட ஸ்டார்டிங் இருக்கு. இந்த பக்கம் பாத்தீங்கன்னா full and full fancy blouse வச்சிருக்கோம். பிளவுஸுக்கு அடுத்து பாத்தீங்கன்னா லேடிஸ்க்கு பொறுத்து அக்சசரிஸ் வந்து இன்னொரு ஐட்டமும் நம்மகிட்ட பிருத்வி பிராண்டில் ஹோல்சேலா பண்ணிட்டு இருக்கோம். அதுவுமே நம்ம ஹோல்சேல் பண்றோம். அப்போ நம்ம இன்னும் வரை காமிச்சது எல்லா வெரைட்டியுமே நம்மகிட்ட உங்களுக்கு ஹோல்சேல்ல வேணும்னா கண்டிப்பா நீங்க mm collection ஒரு வாட்டி Madurai வரீங்கன்னா Madurai நேராவே வாங்க. சப்போஸ் உங்களால வர முடியல, நீங்க ரொம்ப தூரமா இல்லைன்னா ஏதோ காரணம் போக நீங்க வர முடியலன்னா நம்மகிட்ட வந்து டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல கீழே ஒரு நம்பர் கொடுப்பாங்க. அந்த நம்பர்ல வந்து நீங்க ஹாய் மெசேஜ் போட்டுட்டு வாட்ஸ்அப்ல வந்து உங்களுக்கு என்ன வெரைட்டி பார்க்கணும்னு சொல்லி அனுப்பிச்சிங்கன்னா கண்டிப்பா நம்ம கடையில இருந்து உங்களுக்கு வீடியோ காலிங் வரும். வீடியோ கால்லேயே நீங்க தாராளமா ஆன்லைனும் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். உங்களுக்கு ஒரு கட்டு நைட்டி வேணும்னு ஒரு கட்டுமே எடுத்துக்கலாம்.
ரெண்டு கட்டு வேணும், ரெண்டு கட்டு எடுத்துக்கலாம். இல்ல உங்களுக்கு ஒரு கட்டு நைட்டி ஒரு கட்டு பிளவுஸ் பிட் வேணும்னு அதுவுமே எடுத்துக்கலாம். இல்ல ஒரு கட்டு நைட்டி ஒரு கட்டு டாப்ஸ் ஆர்டர் எடுக்கணும் அப்படியும் எடுத்துக்கலாம். இதனால உங்களுக்கு எடுத்துக்கலாம். நீங்க மினிமம் ஒரு கட்டை மட்டுமே ஹோல்சேல்ல ஆன்லைனுமே எடுத்துக்கலாம், நேரா வந்து எடுத்துக்கலாம். ரெண்டு ஆப்ஷனுமே இருக்கு. கொடுத்த நம்பர்ல கால் பண்ணுங்க, தாராளமா நம்ம mm collection பர்ச்சேஸ் பண்ணுங்க. வணக்கம், நன்றி.